அண்ணா ராமதாஸ் போட்டாங்களா கடலூர் பிஎம்கே. ஆமாண்ணா, லைட்டு வராரு. ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் பார்க்க வராரு. ஆ
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிக்கங்க சார். சார் கொஞ்சம் சார் கொஞ்சம்.
அண்ணா, நான் கேமரா வருதுண்ணா.
சார் எங்கே யார் பாலாண்ணா? நான் வரேன் சார். சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இப்படி வந்துருங்க, கொஞ்சம் இப்படி வந்துருங்க ப்ளீஸ். ஆ சார் சார் கொஞ்சம் சார் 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 கொஞ்சம்
அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாண்ணா.
சார் கொஞ்சம் சைடு. சார் சார் விட ஒரு ஐம்பது அறுபது ஐம்பது கீழே கொண்டு வந்தோன்னா லைட் நல்லா வரும். ஐம்பது ஐம்பது வச்சு
நம்ம கீழே கொண்டு வந்து
ஐம்ப ஐம்பதே போதும் சார். சார் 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 கொஞ்சம்.
அண்ணா கோபிண்ணா.
<laughs>
அண்ணா, ஒரு ரெண்டே ரெண்டு கொஸ்டின் ஐயா, ரெண்டே ரெண்டு தான். சென்னையில மருத்துவர் தாக்கப்பட்டது குறித்து ஒரு கருத்து சொல்லிட்டு போயிடுங்க ஐயா.
இது மருத்துவமனையில் முதல்ல நீங்கள் ராஜேந்திரனுடைய டாக்டர் ராஜேந்திரனுடைய பர்மிஷன் இல்லாமல் உள்ளே வந்து தப்பு. இங்கே வந்து பேட்டி கொடுக்கணும்னு கேட்கறது ரெண்டாவது தப்பு. நன்றி, வணக்கம்.
கீழே வந்துடலாமா ஐயா? கீழே கார்கிட்ட வந்துடலாமா?
மருத்துவரே தாக்கப்பட்டது கொடுமையிலும் கொடுமை இல்லையா? அதனால் இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது. என்ன ஏன்னா நடந்தால் தானே கேள்வி கேட்பீங்க, நடக்கக்கூடாது. அதை வன்மையாக கண்டிக்கிறேன். நம்ம
போராட்டம் அவங்க தீவிரப்படுத்தியிருக்காங்க. தமிழக அரசு வந்து பேச்சுவார்த்தை கூட்டாலும் அவர்களுடைய போராட்டம் தீவிரப்படுத்திருக்காங்க. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், போதிய பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சு இப்ப தற்சமயம் போராட்டம் தீவிர.
ஆமாம், நிச்சயமாக நல்ல குற்றச்சாட்டு. அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது இது இதன் மூலமாக தெரியுது. பாதுகாப்பு இனி இனி வருங்காலத்தில் நல்ல பாதுகாப்பாக வரும்.
அதுக்கு பயிர் காப்பீடுல பாத்தீங்கன்னா மாணவர்களை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்க வந்து வேளாண் துறை அமைச்சர் வந்து துவக்கி வச்சுட்டு போனாரு. அந்த துவக்கி வச்ச அடுத்ததுமே திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா மாணவிகள் வந்து விஷ ஜந்துகள் க- கடிச்சு இப்ப சிகிச்சை பெற்று வராங்க. மாணவர்கள் அது மாதிரி பயன்படுத்தலாமாங்க?
பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா உங்கள் கேள்வியிலே பதில் இருக்கு.
அதுக்கு ஏதாவது போராட்டம் அவங்க வந்து வேளாண் துறையில ஈடுபடுத்துற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது.
செய்யக்கூடாதுன்றதும் நம்ம கொடுத்து நான் உடம்பு கொடுத்துருந்தோம்.